Pandian store today episode Meena எந்திரிச்சு செந்தில எழுப்பிட்டு இருக்காங்க. மீனா, ஒரு மனுஷனை நிம்மதியாக கூட தூங்க விட மாட்டியா, எதுக்காக இப்படி எழுப்பி என்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க மீனா அப்படின்றாங்க. எங்க டைம் ஆயிடுச்சுங்க, ஆஃபீஸ்க்கு போக வேண்டாமா, சாப்பாடு செய்யணும் இல்லையா, வாங்க அப்படின்றாங்க. எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு இந்த தக்காளியை கட் பண்ணி கொடுங்க. மீனா துக்கம் துக்கமாக வருதுன்றாங்க. எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னீங்க, அது எல்லா விதத்துலையும் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு இப்போ என்னடா வேலை இருக்குன்னு சொல்கிறீங்க, முதல்ல கட் பண்ணுங்க அப்படின்வாங்க. கட் பண்ணி முடிச்சுட்டு சமையலெல்லாம் பண்ணி முடிச்சிடுவாங்க. ஏங்க சாப்பாடு லெமன் ரைஸாக பாக்ஸில் போடுங்க. மீனா போடுங்க அப்படின்னுவாங்க. இந்த உருளைக்கிழங்கு பொரியலை வந்து சாப்பாட்டுக்கு மேலே வைங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. சரி கிச்சனில் இருக்க வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் துணி துவச்சி போட்டிருக்க அதை எடுத்துகிட்டு வந்து மடித்து வச்சிடுங்கன்றாங்க. டைம் ஆகுது மீனா. எனக்கு டைம் ஆகலையே, நான் சும்மா நின்றுட்டு இருக்கேன்னா. சரி நான் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மடிச்சு வச்சிடுறேன், நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுறீங்க, கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறீங்க. அம்மா தாயே அந்த வேலையை நான் செஞ்சுக்கிறேன்ட்டு போகிறாங்க மீனா. மீனா வீட்டில் இருக்கிற இந்த கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா ராஜி வந்து கிரவுண்டுக்கு போயிட்டு ரன்னிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்து உட்காராங்க. தண்ணி கொடுன்னு கதிர்கிட்ட கேட்குறாங்க. கதிர் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உன்னதா தண்ணி கொடுன்றாங்க. அம்மா என்னாச்சு கதிர், ஏன் ஒரு மாதிரி இருக்க, அதில் ஒன்றும் இல்லையே, பயங்கர யோசனை இருக்க. இல்லை நேற்று அண்ணன் பேசின விஷயத்த தான் நினச்சிட்டு இருக்கேன். அண்ணன் ஒன்று சொல்லுச்சு, எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்கடா கதிர், நான் முட்டாள ஏமாந்து போயிருக்கேன்ட்டு அண்ணன் சொல்லுச்சு, அது என்னால் புரிஞ்சுக்க முடியல. என்ன சொல்ற? ஆமாம் எனக்கு என்னவோ அவங்களுக்கும் இவங்களுக்கும் சண்டைன்னு தோணுது, நீ ஏன் அவங்கள அண்ணின்னு கூப்பிட மாட்டேங்கிற, என்னன்னு தெரியல, அவங்கள அண்ணின்னு கூப்பிடணும்னு எனக்கு தோணலைன்றாங்க. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு அண்ணனுக்குள்ளேயும் அவங்களுக்குள்ளேயுன்றாங்க. அண்ணன் அதனால தான் ரொம்பவே அப்செட் இருக்குன்றாங்க. அவங்க ஏதோ வந்து அண்ணனை ஏமாத்துறாங்கன்னு தோணுது, ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்கன்னு தோணுது அப்படின்னோடனே ராஜி ஒரு விஷயத்த யோசிக்கிறாங்க. அதாவது நகை விஷயத்தை பற்றி அவங்களுடைய அம்மா கிட்ட பேசிட்டு இருந்திருப்பாங்க. மீனாவும் அவங்களும் கேட்டதுனால வீட்டில் யார்கிட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்ட்டு மைனா அவங்களுடைய அம்மா ரெக்வஸ்ட் பண்ணதுனால அந்த விஷயத்த அப்படியே மறைச்சிருப்பாங்க. அந்த விஷயத்த ராஜி வந்து யோசிக்க ஆரம்பிக்கவும் ராஜி ராஜின்றாங்க. என்ன அதுக்குள்ள என்ன யோசிக்க ஆரம்பிச்சுட்டு உங்கள்கிட்ட தானே பேசிட்டு இருக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. அதுதான் என்னன்னு தெரியல, ஆனால் சீக்கிரமா இந்த முடிவுக்கு வரணும் இந்த விஷயம்ன்றாங்க, வந்தால் மட்டும்தான் அண்ணன் நல்லா இருக்கும் அப்படின்னு கதிர்க்கு சொல்லிட்டு இருக்காங்க. ராஜி இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, நீ ஃபீல் பண்ணாத விட அப்படின்னு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அரசி வந்து வெளியே செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றலான்னு சொல்லிட்டு வரவும் குமார் ஃபோன் பேசுறது வச்சுட்டு அரசியை பார்த்துட்டு அக்கம் பக்கம் யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு விசில் அடிக்கிறாங்க. அப்புறம் அரசி திரும்பி பார்க்குறாங்க, மறுபடியும் விசில் அடிக்கிறாங்க. திரும்பி பார்த்துட்டு கோவப்படுறாங்க. கோவப்பட்டு என்னன்றாங்க, வெளியே போலாமா வண்டியில் ஒரு ரவுண்டு அப்படின்றாங்க. உனக்கு அசிங்கமா இல்லை, என் அண்ணனுங்க கிட்ட அடி வாங்க அந்த பத்துல கூப்பிட்டேன் என் அண்ணனுங்களை, உங்க அண்ணனுங்களாம் வேணாம் நீ மட்டும் வா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சீ உனக்கு அசிங்கமா இல்லைன்ட்டு திட்டுட்டு அரசி அங்கே இருந்து போறாங்க. திரும்பினா அப்பதான் இருப்பாங்க. அப்பதான்றாங்க, டே ஏன்டா எதுக்கு அப்படி பண்ணிட்டு இருக்கணுவாங்க. அப்பதான் உனக்கு தெரியும்ல நான் அரிசி எந்த அளவுக்கு விரும்புறேன்னு சொல்லிட்டு, அதனாலதான் இப்படி எல்லாம் பண்ணா எப்படியா எப்படா நம்புவாங்கன்றாங்க. ஒவ்வொரு முறையும் வந்து அவங்க அண்ணன் கிட்ட சண்டை போடுற, அதுக்கு ஒரு நல்ல விதமா நடந்துக்கணும்டா, அதை விட்டு இப்படி அடித்துடினா எப்படா உன் மேல வந்து அவளுக்கு காதல் வரும் அப்படின்ட்டு சில விஷயங்கள் எல்லாம் அப்பதான் எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. கோமதியும் அரிசி கோவிலுக்கு போயிட்டு வராங்க. பழனி தான் அக்கா கிட்ட பேசுற போகிறாங்க. அப்ப வந்து கோமதி வந்து அவாய்ட் பண்ணிட்டு போறாங்க.
அக்கா ப்ளீஸ்க்கா பேசுக்கா, எந்த அளவுக்கு நீ வந்து இந்த மாதிரி கூடவே இருந்து இந்த மாதிரி எங்களை ஏமாத்திருக்கடா, இப்படிப்பட்டவன்லாம் நீ பேசவே கூடாதுன்ட்டு பழனிக்கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டு அங்கேருந்து போயிடுவோம். பழனி வந்து அவங்களுடைய அக்காவுக்கு எவ்வளவோ எடுத்து புரிய வைக்க பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுடைய அக்கா புரிஞ்சுக்கிறது இல்லை. அக்கா நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுக்கா, என் முகத்தில் முழிக்காதடா, இப்போ தான் நான் சந்தோஷமாக இருக்கேன், கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன், மறுபடியும் நிம்மதியை கெடுத்துடாதுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. சொல்லிட்டு கோமதி ஃபீல் பண்ணிட்டே போகிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க.